මම බාධාවක් මට සමා වෙන්න. මට පොඩි වෙලාවක් දෙන්න.
மோதி பார்க்க நாங்கள் தயார். ஜனாதிபதி அனுரவின் அதிர்ச்சி கருத்து. போதைப் பொருளுடன் தொடர்புடைய போலீசார் உடனடியாக விலக வேண்டும், இல்லையேல் விலக்கப்படுவீர்கள். சிறையில் இருந்த போது மருத்துவ சிகிச்சைக்காக போலி நாடகமாடிய ரணில், விசாரணைகளில் வெளிவரப்போகும் மர்மம்.
ආදරේටනේ. ආදරේට වෙන මොකද්ද?
இந்த அரசாங்கத்தை கண்டு நான் அஞ்சப் போவதில்லை. என்னை கைது செய்த முயற்சித்தால் கைதுக்கு நான் தயார். Udaya Gammanpila வின் அதிரடி அறிக்கை. தங்க கொள்முதலால் சிக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா, வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். ஆளும் கட்சி பிரதேச சபை உறுப்பினர் ஒருவருக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல், விசாரணைகள் தீவிரம்.
එහෙනම් මොකද්ද සිදු වී තිබෙන්නේ? ගම් බියභාවයට පත් වී තිබෙනවා. අපරාධකාරී රාජ්‍යයක් ගම් නිර්මාණය වෙමින් තිබෙනවා.
நானும் எனது அரசாங்கமும் போதைப் பொருளுக்கு எதிராக மோதுவதற்கு தயாரென ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். சிறை தண்டனை விதிக்கப்படுவோரில் 64% போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருளுக்கு எதிரான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கொழும்பில் உள்ள சுகததாச உள்ளக அரங்கில் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அங்கு உரையாற்றும் போதே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மேற்கண்டவாறு தெரிவித்தார். போதைப் பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும் என்றும், போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப் பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும். அரசாங்கம் போலீஸ் திணைக்களமும் தனியாக போதைப் பொருளை தடுக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்க முடியாது. அழிவுகரமான அச்சுறுத்தலை ஒழிப்பதில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். போதைப் பொருளுக்கு உதவும் போலீசார் விலகிக் கொள்ள வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் நீங்கள் விலக்கப்படுவீர்கள் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதற்காக போலீஸ், இராணுவம், சுங்கம், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் புலனாய்வு சேவைகளை உள்ளடக்கிய ஒரு தேசிய செயற்பாட்டு மையம் நிறுவப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையானது நீங்களும் நானும் அன்பு காட்டும் எமது மதிப்புக்குரிய தாய் திருநாடாகும். விசேட போதைப் பொருள் அச்சுறுத்தலானது எமது தேசத்தின் வளமான எதிர்காலத்திற்கு இடையூறு விளைவிக்கும் தேசிய அனர்த்தம் ஒன்றை தற்போது உருவாக்கியுள்ளது. அதிலிருந்து எமது சமூகத்தை முற்றுமுழுதாக விடுவித்தலானது தற்போது நாம் எதிர்கொள்ளும் மிக பெரும் சவாலாகும். இந்த சவாலை வெற்றி கொள்வது சமூகம் என்ற வகையில் தவிர்க்க முடியாத ஒரு பொறுப்பாகும் என்பதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இந்த விஷ போதைப் பொருட்கள் அச்சுறுத்தலானது எமது சமூகத்தின் பொருளாதார உறுதிப்பாட்டினையும் ஆரோக்கியமான வாழ்க்கையையும் குடும்ப பாசம் மற்றும் பிணைப்பையும் மகிழ்ச்சி மற்றும் களியாட்டத்தையும் இழக்கச் செய்துள்ளது.
அதேபோன்று இது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் மூலமாகவும் மாறியுள்ளது. அதனால் நாம் விஷ போதைப் பொருள் உற்பத்தி, விநியோகம், விற்பனை, ஊக்குவிப்பு மற்றும் அவற்றிற்கு உடந்தையாக இருத்தலை முற்றுமுழுதாக நிராகரிப்போம் என்றும் அதனுடன் தொடர்பான நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்த உதவுவோம் என்றும் உறுதி செய்கின்றோம். அத்துடன் விஷ போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கு அதிலிருந்து மீள்வதற்கு உதவுவோம் என்றும் அவர்களை மீண்டும் சிறந்ததொரு சமூக வாழ்க்கைக்கு திசை திருப்புவதற்கு உதவுவோம் எனவும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சுட்டிக்காட்டியுள்ளார்.
ආදරේටනේ. ආදරේට වෙන මොකද්ද?
ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் 21ஆம் திகதி நுகேகொடவில் நடைபெற உள்ளது. இதற்கு முன்னர் என்னை கைது செய்து 2 வாரங்களேனும் சிறையில் அடைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. என்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் 5 முறை முயற்சித்து தோல்வியடைந்து விட்டது. இந்த முறையும் முயற்சிக்கின்றது. இந்த முறை சிறை செல்வதற்கு நானும் தயாராகவே உள்ளேன் என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் Udaya Gammanpila தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரச சார்பற்ற நிறுவனத்தின் உறுப்பினர்கள் ஊடாக எனக்கு எதிராக முறைப்பாடு அளித்து சாட்சியம் திரட்டும் நடவடிக்கைகளை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகள் செய்து வருகின்றனர். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நியமிக்கப்பட்ட முறைமை குறித்து நான் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்திய விடயங்களினால் பணிப்பாளர் நாயகத்தின் புகழுக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் அரசியலமைப்பின் 125வது பிரிவின் பிரகாரம் நான் தண்டனைக்குரிய குற்றம் புரிந்துள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. முறைப்பாடு அளித்தவரை காட்டிலும் முறைப்பாட்டை பதிவு செய்த உத்தியோகத்தருக்கே இந்த முறைப்பாடு குறித்து அதிக அக்கறை காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம், மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயம் உட்பட அரசு நிறுவனங்களில் எமது ஆதரவாளர்கள் இருப்பது போன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலும் எமது ஆட்கள் உள்ளார்கள். நடப்பவற்றை எமக்கு குறிப்பிடுவார்கள். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயக பதவிக்கு மாத தென்னக்கோனுக்கு முழுமையான தகுதி காணப்பட்ட நிலையில் ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரின் தலையீட்டினால்தான் தெரிவில் 2ஆம் நிலையில் இருந்த ரங்க திசாநாயக்க பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டார். இந்த நியமனம் முறைகேடானது என்பதை சாட்சியங்களுடன் வெளிப்படுத்தினேன் என Udaya Gammanpila தெரிவித்துள்ளார். வதந்திகளை அடிப்படையாக கொண்டு நான் இவற்றை குறிப்பிடவில்லை. உயர் நீதிமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்ட சத்தியப்பிரமாண கூற்றை அடிப்படையாக கொண்டே இவற்றை குறிப்பிட்டேன். மோசடியான முறையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் அந்த பதவியில் நியமிக்கப்பட்டுள்ளார். அதைவிட பாரதூரமான மோசடி பிரிதென்ன இருக்குமெனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் மாதம் 21ஆம் திகதி நுகேகொடவில் இடம்பெற உள்ளது. அதற்கு முன்னர் தன்னை கைது செய்து 2 வாரங்களேனும் சிறையில் அடைக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் திட்டம் எனவும் Udaya Gammanpila தெரிவித்துள்ளார். எனவே தான் கைது செய்வதற்கு அச்சப்படவில்லை எனவும் கைதுக்கு தயாராகவே உள்ளேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்ட பின்னர் அவருக்கு இதயத்தில் அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என பிரதி மன்றாடியார் நாயகம் திலீபா பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். Ranil Wickremesinghe பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றமை தொடர்பாக வழக்கு விசாரணை கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயத்தை அவர் கேள்வியாக எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் மனுதாரர் தரப்புக்கும் பிரதிவாதி தரப்புக்கும் இடையில் வழக்கு விசாரணை இடம்பெற்ற போதே வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. அத்துடன் பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் எனவும் திலீபா பீரிஸ் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் Ranil Wickremesinghe சிரித்துக் கொண்டே மருத்துவர்களுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார் எனவும் திலீபா பீரிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். சந்தேக நபர் அதிசிகிச்சை பிரிவிலிருந்து ஆபத்தான நிலையில் இருக்கும்போது பல புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். Ranil Wickremesinghe ஒரு சாதாரண சந்தேக நபர் அல்லவென குறிப்பிட்ட மன்றாடியார் நாயகம் அவர் 36 மணி நேரத்திற்குள் 16 மில்லியன் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய நபர் என்று கூறியுள்ளார். எனவே பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதன்போது வாதிட்ட Ranil Wickremesinghe தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பன தமது சேவை பெறுநர் முதலில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மணிக்கணக்கில் சாப்பிடவோ தண்ணீர் குடிக்கவோ இல்லை, இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது கேள்வி எழுப்பிய நீதவான் சந்தேக நபர் ஆபத்தான நிலையில் ஒருவேளை மரணத்திற்கு அருகில் இருந்திருக்கலாம் என்று நீங்கள் முன்னர் நீதிமன்றத்தில் சொல்லவில்லையா என்று Ranil Wickremesinghe தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பனவிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மாரப்பன தமனி அடைப்பு இன்னும் உள்ளதாகவும் இப்போது மற்றொரு பாதை வழியாக இரத்தம் பாய்வதாக மருத்துவர்கள் கூறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மருத்துவ அறிக்கைகளை ஆராய்ந்து திருப்திகரமாக கண்டறிந்த பின்னரே முன்னாள் நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று கூறிய நீதவான் நெத்துகுமார இந்த நீதிமன்றம் பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்யாது என்றும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்த மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படையை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்ட நீதவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறும் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டுள்ளார். தங்கம் வழங்குவதாக பொய்யாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஹிஸ்புல்லாவிடம் 2 மில்லியன் அமெரிக்க டாலர் மோசடி செய்த குற்றச்சாட்டில் 11 கானா நாட்டவர்கள் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக கானா ஊடகம் செய்தி வெளிப்படுத்தியுள்ளது. சந்தேக நபர்களுடன் தங்கம் என சந்தேகிக்கப்படும் மஞ்சள் உலோகத்தையும் பாதுகாப்பு படையினர் கைப்பற்றியுள்ளனர். நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு கிடைத்த அதிகாரப்பூர்வ புகாரின் அடிப்படையில் தலைநகர் அக்ரா அருகே உள்ள ஒரு பகுதியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு தகவல்கள் தெரிவித்துள்ளன.
தங்கத்தை விற்பனை செய்வதாக கூறி 2023ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினரிடமிருந்து பணம் பெறப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணத்தை பெற்ற பிறகு சந்தேக நபர்கள் தங்கத்தை வழங்க தவறியதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லாவின் உறவையும் துண்டித்துள்ளனர். இருப்பினும் தொடர்பை மீண்டும் ஏற்படுத்திய பிறகு 50 கிலோகிராம் தங்கத்தை வழங்குவதாக எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்ததாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஹிஸ்புல்லாவுக்கு தங்கம் வழங்குவதாக கூறிய இந்த சந்தேக நபர்கள் 2 மில்லியன் அமெரிக்க டாலர் பணத்தை பெற்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தலைநகரை சுற்றி இயங்கும் தங்க கடத்தல் மோசடியில் ஈடுபட்ட நபர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பொய்யான சாக்குப்போக்கு மூலம் மோசடி செய்ததாக சந்தேக நபர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு நவம்பர் 10ஆம் திகதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஹோமாகம பிரதேச சபை தலைவர் சுகன் ரத்நாயக்கவுக்கு தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக அவர் மூலம் ஹோமாகம தலைமையக காவல்துறையில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த 27ஆம் திகதி தனது அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்தி கொண்டிருந்த போது மதியம் 12:30 மணியளவில் பிரதேச சபையின் உத்தியோகபூர்வ தொலைபேசி இலக்கத்திற்கு குறித்த கொலை மிரட்டல் அழைப்பு வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹெந்தயா என்று தன்னை அறிமுகப்படுத்திய அழைப்பை மேற்கொண்ட நபர் சனாவுக்கு என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியும் என்று கூறி நேரடியாகவே தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பாக பிரதேச சபை தலைவர் மற்றும் செயலாளரிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த மிரட்டல் அழைப்பு இணைய வழி அழைப்பு அல்ல, மாறாக நாட்டில் வழக்கமாக பயன்படுத்தப்படும் தொலைபேசி எண்ணிலிருந்து பெறப்பட்டது என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
මහත්තයා මට පොඩ්ඩක් ඉඩ දෙන්න මහත්තයා. මට පොඩි වෙලාවක් දෙන්න. වෙඩි ගන්න. වෙඩි ගන්න මහත්තයා, මට පොඩි වෙලාවක් දෙන්න. සමාවෙන්න. මම බාධාවක් මට සමාවෙන්න. මට පොඩි වෙලාවක් දෙන්න. පොඩි පුතා උදේට කාලාද ඉන්නේ? පොඩි පුතා දවල්ට කාලාද ඉන්නේ? පොඩි පුතා රෑට කාලාද ඉන්නේ? තාත්තා, මේ මගේ තාත්තා අපිව ලොකු මහත් කරන්න. බලාගෙන ඉන්න දාස් සංඛාත ජීවිතවලට බේරගන්න පුළුවන් එකම ඒගොල්ලෝ ඕගොල්ලෝ විතරයි. ඕගලන්ට පුළුවන් ඒක කරන්න. ඕගලන්ට පුළුවන් අපිට ජීවිතය දෙන්න. අපිව ජීවත් කරවන්න. අපිව බේරගන්න. අපිව බේරගන්න.